18 வயதிற்கு கீழ் இதய நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான இலவச சிறப்பு முகாம் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி ராமநாதபுரம் ராஜசூரியமடை அம்ருதா வித்யாலயம் பள்ளியில். கடந்த வருடத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் 30க்கும் மேற்பட்ட 18 வயதிற்கு கீழ் உள்ள இதய நோயாளிகளை காப்பாற்றியதாக இதயவியல் நிபுணர் மருத்துவர் பாலாஜி பேட்டி. நாடு முழுவதிலும் உள்ள 18 வயதிற்கு கீழ் உள்ள இதய நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை கண்டறிந்து நோயின் தன்மையை எடுத்துக் கூறி அவர்களை கொச்சி அம்ருதா மருத்துவமனைக்கு அழைத்து சென்று இதய நோயாளிகளுக்கு இலவச சிகிச்சை அளித்து வருவது வழக்கம். இந்த நிலையில் வருகின்ற ஆகஸ்ட் 31ஆம் தேதி ராமநாதபுரம் ராஜசூரியமடை அம்ருதா வித்யாலயம் பள்ளியில் 18 வயதிற்கு கீழ் உள்ள இதய நோய் உள்ள குழந்தைகளுக்கான இலவச மருத்துவ முகாம் ஜெனிசிஸ் அறக்கட்டளை மற்றும் அம்ருதா ஹார்ட் கேர் அறக்கட்டளைகளின் சார்பில் நடைபெறவுள்ளது.
இந்த பிறவி இருதய நோய் சர்ஜரி, பீடியாட்ரிக் கார்டியாக் சர்ஜரி வந்து க்ளோஸ் டு ஒரு 700 கேசஸ் பர் இயர் நாங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறோம். சாதாரணமாக இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி இந்த மாதிரி ஒரு கன்ஜெனைட்டல் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆவரேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 10 லட்சம் வரைக்கும் செலவாகும், depending on the complexity of the case. So இந்த ஃபெசிலிட்டியை வந்து நம்ம we are making it available free of cost to the poor people. So அந்த கேம்போட நோக்கம் வந்து இதுதான். ஸோ இது வந்து high end medical care given to the lowest, அதாவது people who cannot afford, completely free.